மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மன செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
மக்கள் பணியே மகேசன் பணி. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என அல்லும் பகலும் மக்களுக்காக பணியாற்றி வந்த நம் இனிய முதல்வர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்கள் அண்மையில் உடல்நலக் குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள். தமிழக முதல்வருக்கு உடல்நலக் குறைவென்ற செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே அதிர்ச்சியுற்று தமிழகமே கலங்கிவிட்டது. முதல்வருக்கு சிகிச்சை அளிக்க அமெரிக்காவிலிருந்து மருத்துவ நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ஜப்பான் மருத்துவ நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டனர். நம் நாட்டின் தலை சிறந்த மருத்துவ நிபுணர்கள் எல்லாம் இரவு பகலாக இருந்து முதல்வரின் உடல்நிலையை கண்காணித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்திய மக்களை எல்லாம் கண்ணீர் கடலில் மிதக்க விட்டு அமரராகிவிட்ட பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் நமது முதல்வரை காண தமிழகத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். முதல்வர் சிகிச்சை பெறும் மருத்துவமனைக்கு வருகை தந்து முதல்வர் வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று வர ஏர் இந்தியாவின் தனி விமானத்தை வழங்குவதற்கும் தேவைப்படும் மருத்துவ வசதிகளையெல்லாம் அளிப்பதற்கும் பாசத்துடனும் பரிவுடனும் அனுமதியை வழங்கிவிட்டு தமிழகத்தில் இந்த பயணத்தை தமது இறுதி பயணமாக்கிவிட்டு மீளா விடைபெற்றுச் சென்றார் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். நம் நாட்டு மக்கள் எல்லோருடைய பிரார்த்தனையும் பலன் தரும் வகையில் தமது உடல்நிலையில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடைந்து வரும் முதல்வர் அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள்.
முதல்வருக்கு வாழ்த்து கூறி வழி அனுப்பி வைக்க இந்திய அரசின் சார்பாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு பி வி நரசிம்மராவ் அவர்களும் வெளிநாட்டுக் கொள்கையின் திட்டக்குழு தலைவர் திரு ஜி பார்த்தசாரதி அவர்களும் புதுடெல்லியிலிருந்து வருகை தந்திருந்தனர். மேதகு ஆளுநர் திரு எஸ் எல் குரானா அவர்களும் சட்ட மேலவை பேரவைத் தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் பல்வேறு கட்சித் தலைவர்களும் பொதுமக்களும் உடனிருந்து தமிழக முதல்வர் நலம் பெற வாழ்த்து கூறி வழி அனுப்பி வைத்தார்கள். மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் நம் இனிய முதல்வர் விரைவில் நலம் பெற தமது வாழ்த்துச் செய்தியை அனுப்பி வைத்துள்ளார்கள். முதல்வரை அழைத்துச் செல்லும் இந்த தனி விமானத்தில் முதல்வருக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் மிகவும் பாதுகாப்பான முறையில் பொருத்தப்பட்டுள்ளன. முதல்வருடன் மருத்துவ நிபுணர்கள் குழுவும் உதவியாளர்களும் இத்தனி விமானத்திலேயே பயணம் மேற்கொண்டார்கள். நம் தமிழினத் தலைவர் நலம் பெற்று நீடூழி வாழச் செய்திடும் நமது பிரார்த்தனைகள் தொடரட்டும். நம் இதய குரல்கள் இறைவனடி சேரட்டும்.
தங்க திருமேனி தலைவர் நலம் காண மங்கள வழிபாடு புரிவோம் நம்பிக்கை உணர்வோடு. தங்க திருமேனி தலைவர் நலம் காண மங்கள வழிபாடு புரிவோம் நம்பிக்கை உணர்வோடு, நல்ல நம்பிக்கை உணர்வோடு. புன்னகை சீமான் உடல் நலம் வேண்டி புரிந்தோம் ஆயிரம் பூசை. புன்னகை சீமான் உடல் நலம் வேண்டி புரிந்தோம் ஆயிரம் பூசை. மன்னவன் வாழ்ந்தால் மக்களும் வாழ்வார், அதுவே எங்கள் ஆசை, அதுவே எங்கள் ஆசை. தங்க திருமேனி தலைவர் நலம் காண மங்கள வழிபாடு புரிவோம் நம்பிக்கை உணர்வோடு, நல்ல நம்பிக்கை உணர்வோடு.
அக்பர், அல்லாஹு அக்பர்,
إياك نعبد وإياك نستعين.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். எல்லாம் உன் செயலல்லா. அல்லாவே எங்கள் ஆண்டவரே, அல்லாவே எங்கள் ஆண்டவரே, நல்லவர் அவரை காப்பாத்து, நல்லவர் அவரை காப்பாத்து, நல்லவர் அவரை காப்பாத்து. மதம் கடந்தே வேண்டுகிறோம், மதம் கடந்தே வேண்டுகிறோம், மக்கள் ஆசையை நிறைவேற்று, மக்கள் ஆசையை நிறைவேற்று, மக்கள் ஆசையை நிறைவேற்று.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென்.
தீபங்கள் ஏற்றுகிறோம், எங்கள் தேவனை போற்றுகிறோம். தீபங்கள் ஏற்றுகிறோம், எங்கள் தேவனை போற்றுகிறோம். நல்லவர்க்கெல்லாம் நல்லவராக நாடு புகழ்ந்திட வாழ்கின்றார். நல்லவர்க்கெல்லாம் நல்லவராக நாடு புகழ்ந்திட வாழ்கின்றார். எல்லோரும் இன்புற வள்ளல் இயேசுவை போல் துயர் தாங்குகிறார். எல்லோரும் இன்புற எண்ணிய வள்ளல் இயேசுவை போல் துயர் தாங்குகிறார். துயர் தீர வேண்டுகிறோம், துயர் தீர வேண்டுகிறோம், தீபங்கள் ஏற்றுகிறோம், எங்கள் தேவனை போற்றுகிறோம்.
கருணைக்கு ஓர் உருவம், கண்ணிறைந்த பொன்னுருவம், தரும பயிர் வளர்த்த சத்தியத்தின் பேருருவம். வாடும் பயிர் கண்டால் வாடுகின்ற அன்பு மனம், நாடி வந்த பேர்க்கெல்லாம் நல்வாழ்வு தந்த மனம்.
ஏழை சிரிக்கும் நாள் என்று வரும் என்றந்த நாளை கணக்கிட்டு நாடாளும் நல்ல மனம்.
தெய்வ மனத்திற்கு தீங்கு வரலாமா? தெய்வ மனத்திற்கு தீங்கு வரலாமா? செய்வது அறியாது தேம்பி அழுகின்றோம்.
முன் போல எங்கள் முதல்வர் திரும்பி வர என்பை உருக்கி இறங்குகிறோம் தெய்வமே.
மன்னல் நோய் தீர்த்து மறுபடியும் வாழவிடு, மன்னல் நோய் தீர்த்து மறுபடியும் வாழவிடு. தென்னகத்தை வாழ வைக்கும் சீமானை வாழவிடு, தென்னகத்தை வாழ வைக்கும் சீமானை வாழவிடு. தங்க திருமேனி தலைவர் நலம் காண மங்கள வழிபாடு புரிவோம் நம்பிக்கை உணர்வோடு. தங்க திருமேனி தலைவர் நலம் காண மங்கள வழிபாடு புரிவோம் நம்பிக்கை உணர்வோடு, நல்ல நம்பிக்கை உணர்வோடு.